இதுக்கு நான் இனி பதினொன்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேரளாலேருந்து ஊருக்கு கிளம்புறோம். நம்ம ஊருக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். அதாவது இந்த கேரளாவில் உள்ள விலாகும் இருக்குது, கிளம்பி வரக்கூடிய விலாகு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே உள்ள விலாகு தான். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. நம்ம வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு ஒரு பேக்கை கூட நாங்கள் அங்கே வச்சுட்டு தான் வந்தோம். ஆனால் ஹஸ்பண்ட் வந்ததுனால எங்களை வந்து ட்ரெயின் ஏற்றி விடறதுக்கு வேண்டி வந்தாங்க. அவங்க வந்து மிரண்டா ரெண்டு பாட்டில், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ வெயிட்டை கூட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன சரி சரி பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக அதை வந்து வாங்கி பேக்கில் வச்சு நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறி வந்துட்டோம். அந்த நேரம் ஒரு மூணு ட்ரெயின் இருக்குது. மூணரைக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, நாலரைக்கு ஒன்று. ஃபஸ்ட் ட்ரெயினாக வந்துட்டோம். நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். எப்படியும் வீடு வந்து சேர்ஸில் ஒன்பதரை ஆகிட்டு. நல்ல காலம் அந்த செகண்ட் ட்ரெயினில் நாங்கள் வந்து வரல. வந்திருந்தோம் அப்படின்னா அன்றைக்கி அது வந்து லேட்டு, கிட்டத்தட்ட நாலு மணிக்கு, அதாவது ஒரு மணி மணி ஆயிருக்கும். நைட்டு வந்து ஒரு மணி ஃபஸ்ட்டு ட்ரெயினில் வந்ததுனால ஓகே ஆயிடுச்சு. இங்கே வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சடங்கு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்துக்கு வேண்டி தான் நாங்கள் அவ்வளோ ஸ்பீடாக நாங்கள் வந்தோம். என்னென்னா நான் வந்து கேரளாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இருபது நாளாவது நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் தான் போனோம். அதுக்கப்புறமா அங்கே வச்சு தான் தெரிஞ்சு நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்து டென்த்து ரிசல்ட்டுக்கு வேண்டி தான் நாங்கள் ஓடி வந்தோம். டென்த்து ரிசல்ட்டு நமக்கு அங்கே வச்சு ஆன்லைனில் பார்க்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்து டென்த்து ரிசல்ட்டு பார்க்கப்ப நம்ம ஊரில் தான் இருக்கணும், வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு வந்து. அதனால நாங்கள் வந்து அது எல்லாமே மாற்றி வச்சுட்டு பத்து நாள் இரு முப்பது நாள் நிற்கதான் நமக்கு வந்து கொஞ்ச நாள் நின்னா ஒரு பன்னிரெண்டு நாள் தான் நின்னோம். அதில் என்ன செய்தோம், சீக்கிரமாட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பத்தாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ பதினாறாம் தேதி வந் ஆக்கிட்டாங்க. நமக்கு பதினாறாம் தேதி ஒரு சடங்கு ஃபங்க்ஷன், அதுக்கும் அட்டன் பண்ணிட்டு இதையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் வந்தோம். பின்ன அஸ்வினுக்கு வந்து யூனிஃபார்ம் தைக்க கொடுக்கணும், மூணுருக்குமே யூனிஃபார்ம் தைக்க கொடுக்கணும், அந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம வந்தோம். வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு எக்ஸாமும் எழுதிட்டு வரப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து தமிழ் தமிழ் எழுதிட்டு ரொம்ப டல்லாக வந்தா. என்னன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு அப்படி வந்தா அப்போ நான் எப்படி பரவாயில்லையே அப்படின்னு கேட்டேன். எம்மா அப்பா எழுதியிருக்கேம்மா, ஆனால் வந்து பட்டியல்னு ஒரு இது உண்டு, அதை அவள் மறந்துட்டா. அது வந்து எட்டு மார்க்கு கொஸ்டின், அஞ்சு மார்க்கா ஏதோ ஒன்று. அவள் என்ன செய்தா, அதை வந்து எழுதுறதுக்கு மறந்துட்டா. லாஸ்ட்டில் வந்து நம்ம சும்மா சும்மா ஒரு வெரிஃபிகேஷன் போல் எப்படி பார்ப்போம்ல, நம்ம வந்து கரெக்டாக எழுதியிருக்கோமா. அந்த நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவள் பார்த்துருக்கா. பார்த்துட்டு பெட்டு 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 பெட்டுன்னு எழுதிட்டா. டென்ஷனில் எழுதிக்கிட்டு அவளுக்கு வந்து பேப்பரும் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு வீட்டுக்கு வரப்போ ஒரே டென்ஷன், ஐயோ நமக்கு தெரிஞ்சதாக இருந்தேன், நிறைய நேரம் ஃப்ரீயாக சும்மா தான் இருந்திருக்கான் அப்படின்ட்டு. அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம் அப்படியே போயிட்டு அடுத்தல டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறமா ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து கொஞ்சம் சிரிப்பாக தான் வருவா. இன்னும் சோஷியலுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்தா. நம்ம இங்கிலீஷ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்தா. அப்போ அந்த ரெண்டுக்கா நான் தொண்ணூறு தொண்ணூறு அப்படின்னு மனசிலாக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தமிழுக்கு சொதப்பிட்டேன்னு சொன்னால, அப்போ அது நல்லா அது எப்படின்னு எனக்கு தெரியல. தமிழ்லாம் எங்களுக்கு நல்ல மிஸ்டேக் வரும். இப்போ மூணு வருஷமாக தான் தமிழ் படிக்கிறதுனால நல்ல மிஸ்டேக் வரும், அது எப்படின்னு தெரியாது. சரி எப்படினாலும் நானூறு மார்க் எடுத்துருவேன்னா அதில் ஆமாம்மா நானூறு எடுத்துருவேனே. எக்ஸ் இப்போ ரிசல்ட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொன்ன ஒரே நானூறு கிடைக்கலன்னா மம்மி என்ன திட்டுவீங்களா அப்படின்னு. நான் ஒன்றும் திட்ட மாட்டேன், ஆனால் நானூறுக்கு மேலே எடுத்தால் நல்லா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு அவள்கிட்ட சொல்லுவேன். ஆனாலும் ப்ரேயர் பண்ணி பண்ணி இருந்தோம். சரி ஓகே, வெள்ளிக்கிழமை இங்கே வந்தாச்சா. ஹஸ்பண்டு ரிசல்ட் அன்னைக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், ரிசல்ட் அன்னைக்கு நீங்கள் அங்கே தான் இருக்கணும், நம்ம வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணணும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். அதில் அவங்களும் ஓகே சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை, ஒரு வேலை விஷயமா வர முடியல. பின்ன நாங்களே இடையில விட்டுட்டு வந்தே இவ்வளோ ஓடி வந்துட்டோமோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே வந்து வெள்ளிக்கிழமை ஆன்லைனில் வந்து நம்ம வந்து வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எட்டே முக்காலுக்கு இருந்து அது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒம்பது பத்துக்கு தான் வரணும். சரி ஒம்பது பத்துக்குன்னு நோண்டி நோண்டி இருந்தால் வரவே இல்லை, ஓப்பன் ஆகவே இல்லை. ரெண்டு வெப்சைட் இருக்குது, ரெண்டுமே ஓப்பன் ஆகலை.
அதுக்கு முன்னாடி எனக்கு
என்னடான்னு பார்த்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி கம்ப்யூட்டரில் ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கு, இங்கே ஒரு ஆள் வாங்க. திடீர்னு வந்துட்டு திடீர்னு வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மார்க்கும் இருக்குது, மார்க்கு மட்டும் தெரியுது.
தண்ணி குடிக்க கூட முடியலம்மா.
எல்லாத்துக்கும் எனக்கு கண்ணு கொஞ்சம் பார்வை குன்றியாச்சு. நமக்கு கண்ணாடி போட்டால் தான் நல்லா தெரியும். பார்த்துட்டே இருக்கோம், மூணு மட்டும் இருந்து பார்த்துட்டு இருக்கோம், சிரிக்கிறோம், பாஸ் ஆயிட்டா வந்துட்டு அப்படிங்கிறது சிரிக்க, ஆனால் சிரிக்கிறோம். ஆனால் டோட்டல் வந்து யாருக்குமே கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு டோட்டல்னு வந்தால் லாஸ்ட்ல டோட்டல் இருக்கும், அதுக்கு கீழே எதுவுமே எழுதியிருக்காது. இதுல வந்து லாஸ்ட் டோட்டல் இருக்கு, அதுக்கு கீழே பி போட்டிருக்குது, பாஸுங்கிறதுக்காக அப்படி போட்டிருக்கா. அந்த மாதிரி பார்த்துட்டு நான் அதுக்கப்புறமா கூர்ந்து டோட்டலை பார்க்க நானூற்றி ஐம்பத்தி ஒரு mark, four hundred and fifty one. ஐயோ ஹாப்பி தாங்க முடியாது. எல்லாரும் துள்ளி குதிச்சுட்டான். மூணு பேரும், அசினுக்கு ஒன்றும் இல்லை, அவன் கம்ப்யூட்டர் கிட்ட இருந்து கேம் விளையாடிட்டே இருக்கான். நாங்கள் மூணு பேரும் துள்ளி குதிச்சுட்டோம். ஏன்னா இவன் வந்து படிக்கிறதுக்கு நல்லா கஷ்டப்பட்டா. ஒரு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டி வாசிக்கவே தெரியாது, அப்படி நல்லா அடி வாங்குவா என்கிட்ட. எங்க அக்கா பொண்ணுலாம் ஒருக்க வந்திருந்தா கேரளால இருக்க சில என்ன சிபிஎஸ்சி வேறையா, நம்ம இவ்வளவு பைசா நம்ம செலவாக்கும், ஒண்ணுமே தெரியாம இருக்காள அப்படின்னு தலையில எல்லாம் அடிப்பேன். தலையில எல்லாம் அடிக்கவே கூடாது, அப்படி அடி கொடுப்பேன் நான். அக்கா பொண்ணுல வந்து அழுதது போல சொல்லுவா, ஆண்டி அடிக்காதுங்க ஆண்டி, ஆண்டி அடிக்காதுங்க. நீ வா வேற ஒரு நேரம் வாசிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த நேரம் அது என்னன்னு தெரியாது. உடனே நான் இதை இப்படி சொல்லி இப்படி சொல்லி இப்படி சொல்லி பத்து நேரம் பதினஞ்சு நேரம் சொல்லி சொல்லி அப்படி நாள் போக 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 அவளுக்கு ஒரு பிடி கிடச்சி அவளே ஒரு ஒரு அஞ்சாம் கிளாஸ்ல இருந்தே பிக்கப் ஆயிட்டா. அவளே தண்ணி படிச்சிருவா. அந்த மாதிரி ஆகி ஆகி இப்போ டென்த்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் எட்டாம் கிளாஸ் வரை சிபிஎஸ்சில தான் படித்தா. ஒன்பதாம் கிளாஸ்ல வந்து சிபிஎஸ்சிக்கு ஃபீஸு பகுதி ஃபீஸ் தான் அடைச்சேன். அடைச்சி புக்கெல்லாம் வாங்கி ஒரு மாதம் அவங்களுக்கு ஏப்ரலில் கிளாஸ் வைப்பாங்க. அந்த கிளாஸ்க்கு அட்டன் பண்ணா அந்த சோஷியல் கொஸ்டின் இதெல்லாம் பார்த்து அவன் பயந்துட்டா. எம்மா என்னால் முடியாதும்மா, என்னால் இதில் எப்படிம்மா நீங்கள் நானூறு மார்க்கெல்லாம் எதிர்பார்ப்பியம்மா, என்னால் கிடைக்க முடியாதும்மா அப்படின்னு. அப்போ தான் நான் நினச்சேன் சரிதான். அதுக்கு முன்னே நான் வந்து அங்கே உள்ள டென்த்து பிள்ளைங்க ரிசல்ட் எல்லாம் நம்ம பார்க்கப்ப ஒரு பிள்ளை வந்து முந்நூற்றி ஒன்றா முந்நூற்றி ரெண்டு அந்த மாதிரி எடுத்திருந்து. அப்போ நான் நினச்சேன் ஃபுல்லாக இருந்து படிக்க தொடங்கா, படிக்கிறா, இதே போல் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு ஒரு முந்நூறு மார்க்கெல்லாம் வந்தால் அவளுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அதனால சரி அவளும் கஷ்டம்னு தானே சொல்கிறா, சரி பரவாயில்ல நம்ம வந்து ஸ்டேட்லேயே நம்ம சேர்த்துடலாம் அப்படின்னு சேர்த்தே தான் அவளுக்கு இப்போ ஒன்பதாம் பத்தாம் அங்கே தான் படிச்சுட்டு இருக்கா. இப்போ அந்த ஸ்கூலை விட்டே மாற மாட்டேன்னிடுவோம். அந்த ஸ்கூல் அவளுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. டீச்சர்ஸ் மாறும் நல்ல ஏதாவது அவளுக்கு சுகம் இல்லை அப்படின்னா, அதாவது சுகம் இல்லை மீன்ஸ் வயிறு வலி தலைவலி இப்படிலாம் ஒன்றா உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு இப்படி தலைவலியில் இருக்கா வயிறு வலியில் இருக்கா வந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி கேரிங் அவளுக்கு வந்து எல்லா டீச்சர்ஸ்க்குமே கொஞ்சம் படிக்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட கேரிங் இருக்கும்ல, அதே போல் அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அவளுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு டெய்லி பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் தான் வருவாள். இனி வந்து ரிவிஷன் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு நாலு ரிவிஷன், எல்லா ஸ்கூலுக்கும் மூணு ரிவிஷன் வைப்பாங்களே, உங்களுக்கு நாலு ரிவிஷன். இதெல்லாம் நான் என்ன காணிக்கிறேன் அப்படின்னா என் டெய்லி ரொட்டீன் வேலைகள் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரை நடந்துகிட்டே இருக்குது. அதுதான் சரி, அது கூட இந்த கதையை நான் விட்டுட்டே இருக்கேன். அப்படியே வந்து எல்லாமே ரிவிஷனில் தான் இவங்க வந்து நல்லா பிக்கப் ஆனது. ஆனால் இந்த தடவை வந்து அவங்க ஸ்கூலில் நிறைய பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. இவ வந்து இங்கிலீஷ்க்கு வந்து தொண்ணூற்றேழு மார்க்கு, சோஷியலுக்கு வந்து தொண்ணூற்றேழு, தமிழுக்கு வந்து எண்பத்தெட்டு, சயின்ஸுக்கு எண்பத்தஞ்சு, அதுக்கப்புறமா இன்னொன்று என்னது மேக்ஸுக்கு தான் எண்பத்தி ரெண்டு. மேக்ஸ் வந்து ஒரு மாதம் டியூஷனுக்கு போனோம் ஜூலையில். இவ வந்து அவங்களுக்கு ஸ்டடி வைக்கிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து சேரப்பா ஆறு ஆயிரம், ஆறரைக்கு மேக்ஸ் டியூஷன். அதுக்கு முன்னே நம்ம குளிக்கணும், சாப்பிடணும், அடுத்துல நம்ம வண்டியில் கொண்டு விடணும். அங்கே வந்து ஒரு ஒன்றரை மணிக்கு டியூஷன், அடுத்துல எட்டரைக்கு வந்து அவளை கூட்டி கொண்டு வரணும், எட்டரை எட்டேகால் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒம்பது மணிக்கு இருந்து மற்ற பா அஞ்சு பா நாலு பாடங்களும் படிக்கணும். அது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. உடனே சொன்னால் அம்மா வேண்டாம், நான் வந்து யூடியூப்லேயே நான் பார்த்து படிச்சிட்டேன் அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்பா. எனக்கு அந்த அளவுக்கு நல்லா கிளாரிஃபிகேஷனாக எனக்கு ஒன்றும் சொல்லி கொடுக்க முடியாது. ஆனாலும் யூடியூப்பை பார்த்து பார்த்து படித்து அந்த மாதிரி மேக்ஸில் பிக்கப் ஆகிட்டேன். மேக்ஸ் அவளுக்கு வரவே வராது. ஆகி நானூற்றி ஐம்பத்தோரு மார்க். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. ஐயோ சந்தோஷத்தில் எல்லாரும் சிரிப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, அதுதான் இருந்தே இருக்குமே தவிர நாங்கள் என்ன செய்தோம், மூணு பேருமே அழுதுட்டோம், மூணு பேருமே. ஏன்னா இவள்கிட்ட இருந்து இவ்வளோ மார்க் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது ரிசல்ட்டுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னே என் மனசுல நான் நினைக்கேன், ஒரு வேளை முந்நூற்றி எண்பது அந்த மாதிரி எடுக்கிறதுக்குள்ள வாய்ப்பு உண்டு, எதுனாலும் ஓகே, எதுனாலும் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்ம எடுத்து படிக்க வச்சு ஏதாவது நம்ம வந்து லைஃப்பில் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஆக்கி விட்டுறணும், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். அது வந்து இவ மூ இவள்கிட்ட இருந்து இந்த மாதிரி வந்தது தாங்க முடியல. இங்கே கரெக்டாக ஒன்பது மணி ஆன உடனே பாஸ்டர் வந்து ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. ஹஸ்பண்டு எனக்கு என்ன தெரியலையே, ரிசல்ட் வந்தால் என்ன தெரியலையே, என்ன சொல்லலையே, நாங்கள் இங்கே கிடந்து உயிரை கொடுத்துட்டு இருக்கோம், ஒன்பது பத்து வரைக்கும் உயிரை கொடுத்துட்டு இருக்கோம், என்ன வரலையே என்ன வரலையேன்னுட்டு ஓப்பன் ஆகலைன்னு லாஸ்ட்டில் பாஸ்டர் டகா நீங்கள் அடிச்சு ஹஸ்பண்ட் அடிச்சாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்து சொல்ல என்ன ஓப்பன் ஆகலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திருப்பி ரெண்டாவது ஃபோன் பண்ணி இதை சொல்லிட்டேன், டோட்டலாக சொல்லிட்டேன். அவங்கள்ட்ட சொல்லி என்ன பாருங்க, நாங்கள் அழுது அழுது சொல்கிறேன், என்ன பாருங்க ஃபோர் நானூற்றி ஐம்பத்தொன்று. நீ எதுக்கு நீ அழா, எதுக்கு நல்ல மார்க்கு தானே, எதுக்கு அழா, அந்த மாதிரி அவங்க கேட்டுருக்காங்க. இந்த பாருங்க, நாங்கள் ச அப்படி நாங்கள் நினச்சி அழலை, நாங்கள் ஆனந்த கண்ணீர்ல தான் அழுதோம் அப்படி இப்படின்னு. அவங்களுக்கு மனசுல ஆகாது, அழதை நிறுத்துங்க அழதை நிறுத்துங்க இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அது முடிஞ்சு பாஸ்டர் இடத்துல ஃபோன் பண்ணாங்க. அதனால் பாஸ்டர்கிட்ட டோட்டல் மார்க்கு சொன்னேன். அவரு பரவாயில்ல நல்ல மார்க்கு தான் அப்படின்ட்டு ஹாப்பியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம சர்ச்சில் வந்து மூணு பிள்ளைங்க வந்து டென்த்து எழுதுனாங்க. அதில் வந்து இவ தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. அவங்க வந்து முந்நூற்றி சில்லற அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்று எடுத்து நம்ம பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு மார்க்கு அந்த சர்ச்சில் ஃபஸ்ட்டு ஆகிட்டா. அதனால் வந்து நல்லா ஹாப்பி. அதனால நாங்கள் இங்கேருந்து போகும்போது அன்னைக்கு தானே அடுத்துல வந்து லெவன்த்து வந்து அட்மிஷனுக்கு வேண்டி ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணோம். அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வேண்டி தான் போனோம். அப்போ ஒரு டீச்சர் சொன்னாங்க மேக்ஸ் எடுங்கன்னு. நான் சொன்னேன் இல்லை மேக்ஸ் வேண்டாம், கம்ப்யூட்டர் சயின்ஸே போதும், அவளுக்கு இன்ஜினியருக்குள்ள ஐடியா தான் இருக்குது அப்படின்னு. ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடியப்ப எனக்கு மனசு கொஞ்சம் மாறிட்டு, ஒருவேளை இவங்க இப்போ நம்ம சொல்லுது போல் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா டுவெல்த்து முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கூட மெச்சூர் ஆயிடுவாங்க. அப்போ வந்து ஒரு வேளை நமக்கு வந்து மெடிக்கல் லைனில் போயிடலாம் அந்த மாதிரி எதுவும் வந்துன்னா நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லாத போகும். அதனால நம்ம வந்து மேக்ஸ் பயாலஜி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸ் பயாலஜிக்கு வந்து அப்ளை பண்ணி அவள்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டு அவளுக்கு ஐடியாவை சொல்லி ஒரு சாரம் அவள்கிட்ட இது எடுத்தால் இந்த யூஸு, இது எடுத்தால் இந்த யூஸு, அதை நல்லா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு நான் வந்து மேக்ஸ் பயாலஜி எடுத்துறேம்மா அப்படின்ட்டு நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். நல்லா ஹாப்பியாக இருந்தது. நீ வந்து சர்ச்சில் வந்து அந்த கிஃப்ட்டு அவளுக்கு எப்போவுமே சொல்லுவாள், எனக்கு வந்து எந்த ட்ரோஃபியுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. இன்றைக்கி வந்து தெய்வம் வந்து அவளுக்கு பெரிய ட்ரோஃபியாட்டு கிளாஸ் சர்ச்சில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு மார்க் எடுத்த ஒரு பொண்ணாட்டு நான் அவளை வந்து ஆண்டவர் வந்து செலக்ட் பண்ணி வச்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவ்வளோக்கு பின்வாங்கி இருந்தவா இப்போ வந்து முன்னோக்கி.